Hello friends, welcome to Barathi Vizhigal. மகளிர் உரிமை தொகை பற்றிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்குங்க. 9 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமேல் மகளீர் உரிமை தொகை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதமுள்ள மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு 15 நாட்கள் தான் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களாலையும் பார்த்தீங்கன்னா மகளீர் உரிமை தொகை வாங்க முடியாது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் எத்தனை பேருக்கு SMS வரல, யார் யாருக்கு இன்னும் பணம் வரல, அப்படி பணம் வரலன்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம், வெரிஃபிகேஷன் எந்த தேதியிலேருந்து வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, எந்த மாதத்துலேருந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் கிரெடிட் ஆகும் அப்படின்ற மொத்த தகவல்களுமே நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ புதுசாக வந்திருக்க அப்டேட்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம புது அப்டேட் வரும்போது வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது புதுசாக என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போ 9 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாமை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் ஆல்ரெடி என்னோட வீடியோவில் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தீபாவளி கழிச்சு பார்த்தீங்கன்னா முகாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால யார் யாரெல்லாம் வந்துட்டு மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அவங்க எல்லாருமே போய் விண்ணப்பிச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த மகளீர் உரிமை தொகை வாங்குறதுக்கான சில தளர்வுகளை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதனால மகளீர் உரிமை தொகை நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அறிவிச்சதே பார்த்தீங்கன்னாக்கா முகாம்கள் வந்து மூடுறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு அப்படின்ற ரொம்ப நெருக்கத்துல தான் அறிவிச்சிருந்தாங்க. அதனால இந்த வாய்ப்பை யாரும் தவற விடாம நீங்க போய் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சுட்டு வந்துருங்க. அதுல வந்துட்டு நம்ம விண்ணப்பிச்சிருக்கிறவங்களுக்கு தகுதி வாய்ந்த அனைவருக்குமே மகளீர் உரிமை தொகை வழங்குறதுக்கு 90% அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த 9 மாவட்டங்களும் அந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் எப்போ வருமோ அப்போ வந்துட்டு இந்த மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான இந்த முகாம்கள் போட்டாலும் போடுவாங்க, போடாமலும் விட்டுடுவாங்க. அதை பற்றி நமக்கு இப்போ முழு தகவல்களும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற மற்ற மாவட்டங்களாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்றதாங்க முக்கியமாக இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். தமிழகத்தில் மகளீர் உரிமை தொகை தொடங்கி 2 ஆண்டுகள் முடிவடைந்து 3வது ஆண்டு தொடக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 3 கோடி அப்ளிகேஷன் வந்துட்டு மகளீர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடிக்கும் கம்மியான மக்களுக்கு தான் மகளீர் உரிமை தொகை வந்து கிடைச்சிருந்தது. இதில் நிறைய தகுதி வாய்ந்த பெண்கள் இருந்திருந்தோம் அவங்களால பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியல. அதனால மக்கள் வந்துட்டு மகளிர் தொகைக்கு வந்துட்டு புதுசாக ஆப்ஷன் புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்கான அறிவிப்பு வந்துட்டு வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோரிக்கைகள் வெளியிட்டிருந்தாங்க. அதனால 2025 ஜூலை மாதத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக மகளீர் உரிமை தொகை விண்ணப்பிக்கிறவங்களுக்கான ஆப்ஷன் வந்திருந்தது. அதில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 22 லட்சம் மக்கள் வந்துட்டு மகளீர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாரும் தகுதி வாய்ந்த அனைவருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா மகளீர் உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருந்தார். அதோடு பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி நிகழ்ச்சி பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கு ஒரு சில தளர்வுகள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி 4 சக்கர வாகனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் மகளீர் உரிமை தொகை கிடையாது, ஒரு வீட்டில் OAP வாங்கினாங்க அவங்களுக்குலாம் மகளீர் உரிமை தொகை கிடையாது அப்படின்னு இருந்தாங்க. அந்த ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா தளர்வுகள் கொண்டு வந்துட்டு யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்கம் டேக்ஸ் வந்து கட்டுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மகளீர் உரிமை தொகை கிடையாது. மற்றபடி நீங்கள் கார் வாங்கினாலும் OAP பணம் வாங்கினாலும் எல்லாருமே புதுசாக மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அறிவிப்பு வழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கூட ஆகலை, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் 9 மாவட்டங்களில் வந்து முடிவடைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 10,000 முகாம்கள் தான் போடப்படும் அப்படின்னு இருந்தாங்க. ஆல்ரெடி தீபாவளிக்கே பார்த்தீங்கன்னாக்கா 9,000க்கும் அதிகமான முகாம்கள் போட்டு முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 900 முகாம்கள் தான் பாக்கி இருக்கு மொத்த மாவட்டத்துக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் அந்தந்த மாவட்டங்கள் தாலுகா வாரியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு பார்த்தீங்கன்னா முகாம்கள் அந்தந்த மாவட்டங்களுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணிக்கை இருக்கும். அதை பொறுத்து பார்த்தீங்கன்னா 9 மாவட்டங்களுக்கு இந்த மகளீர் உரிமை தொகை விண்ணப்பிக்கிறதுக்கான முகாம்கள் வந்து முடிவடைஞ்சிருச்சு. மீதம் இருக்கிற மாவட்டங்களில் இன்னும் ஒரு சில முகாம்கள் தான் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு எந்தெந்த மாவட்டங்கள் வந்துட்டு இப்போ மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். அரியலூர், தர்மபுரி, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சிவகங்கை, நாமக்கல், நீலகிரி, தேனி, தூத்துக்குடி, திருப்பத்தூர், வேலூர் போன்ற 9 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா முகாம்கள் வந்து நடைபெறாது. அந்தந்த மாவட்டங்களுக்கு கொடுத்த முகாம்கள் அனைத்தும் நடத்தி முடிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெப்சைட்டில் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இனி இந்த மாவட்டங்களுக்கு வந்துட்டு முகாம்கள் எங்கேயுமே போட மாட்டாங்க. அந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள் வந்துட்டு இனிமேல் புதுசாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளீர் உரிமை தொகைக்கோ மற்ற எந்த தேவைகளுக்குமே விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. மீதம் இருக்கிற மாவட்டங்களில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு சில முகாம்கள் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மக்கள் வந்து பால் மாறாமல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணிங்கனாலும் அப்படி அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 4-5 இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரை பார்த்தேன். தாலுகா ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒட்டியிருக்காங்க எங்கே எங்கெல்லாம் முகாம் நகல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்துட்டு போட்டிருக்காங்க. ரேஷன் கடையில் ரேஷன் வாங்க பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன A4 sheet சைட்டில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல முகாம் போடுவாங்க, எந்தெந்த தேதியில் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப் ஒட்டியிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு வச்சிங்க அப்படின்னா கூட அவங்க எங்கன்னா போகிற வழியில் பார்த்துருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்கள் ஊர் தலைவர், வார்டு மெம்பர் இவங்க யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கான தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நான் புதுசாக இன்னும் விண்ணப்பிக்கல, நான் எங்கே போய் விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா முதல்வர் ஹெல்ப்லைன் 1100க்கு கால் பண்ணி எங்கன்னா முகாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் வந்து கொடுப்பாங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நீங்கள் மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிட்டீங்க, எனக்கு இன்னும் எஸ்எம்எஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் ரெண்டாவது முறையாக மகளீர் உரிமை தொகைக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு 1100க்கு கால் பண்ணி விசாரித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எங்களுக்கு சொன்ன தகவல்கள் என்ன அப்படின்றதையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். மகளீர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சு 45 நாட்கள் ஆகியும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எஸ்எம்எஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1100க்கு கால் பண்ணி நான் கேட்கும்போது அவங்க என்ன தகவல்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தான் எல்லா அதிகாரிகளும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால கள பணிக்கு போகிறதுக்கு அதிகாரிகள் இல்லை. அதனால உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே முடிவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் எல்லாரும் கள ஆய்வுல தான் வந்துட்டு ஈடுபடுவாங்க. அதனால எல்லாருக்குமே மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலயமாவோ நேரடியாகவோ போய் வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்களுக்கு எஸ்எம்எஸ் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சு மொத்த தகவல்களையும் பார்த்தீங்கன்னாக்கா மேலிடத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே மகளீர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். அதனால நீங்கள் எஸ்எம்எஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டியது கிடையாதுங்க. இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாகவே புதுசாக ஜூலை மாதத்துலேருந்து விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் எஸ்எம்எஸ் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நவம்பர் மாதத்துல தான் பார்த்தீங்கன்னாக்கா கள வெரிஃபிகேஷன் ஆகட்டும் எஸ்எம்எஸ் ஆகட்டும் எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரே டைமில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அதிகாரிகளையும் வந்து நியமிச்சிருக்காங்க. ஏன்னா அதிகாரிகள் வந்து மொத்த ஃபார்மையும் வந்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி முடிக்கிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 15ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்து வந்திருக்கு. இத்தனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்மளால் வெரிஃபிகேஷன் பண்ணி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அதனால புது அதிகாரிகளையும் நியமிச்சு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்த எல்லா விண்ணப்பங்களையும் பார்த்தீங்கன்னா கள ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பணும், மேலிடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை அனுப்பி வைக்கணும் அப்படின்றதுக்காக புது அதிகாரிகளையும் நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. எல்லாருக்குமே நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா உங்களுக்கு மகளீர் உரிமை தொகை வரும் வராது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் முதல்வர் ஹெல்ப்லைன் 1100க்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு 2 எஸ்எம்எஸ் வந்தது அப்படின்னா தான் 1100ல உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எஸ்எம்எஸ் வந்ததுக்கப்புறம் உங்களோட மனு எண் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்ட்டு ஒரு எஸ்எம்எஸ் நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட மறுநாளே இல்லை அன்னைக்கோ வரும். அந்த எஸ்எம்எஸ் வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாலும் உங்களுக்கு எந்த தகவல்களுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு ரெண்டாவது எஸ்எம்எஸ் வந்து உங்களோட மனு பரிசீலனையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த எஸ்எம்எஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் 1100க்கு கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மொத்த டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. உங்களுக்கு பணம் வருமா வராதா, எந்த தேதியில் பணம் வரும் அப்படின்ட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நவம்பர் மாதத்தில் எல்லா வேலையும் முடிச்சு எல்லாருக்குமே மகளீர் உரிமை தொகை வந்துட்டு கொடுப்பாங்க அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா மேலிடத்துல சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வர எலெக்ஷன் தான். தேர்தல் நெருக்கத்தில் பணம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா மக்களுக்கு அது வந்து ஞாபகத்தில் இருக்கும். இந்த மகளீர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து தேர்தலுக்கு வந்து அவங்க வின் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு சொல்லிக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செய்ய வேண்டிய முதல் வேலையே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் போய் உங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பணம் வருமா வராதா அப்படின்ற தகவலே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அப்டேட்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன வருது அப்படின்ட்டு இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிஞ்சிடும். அப்படி அப்டேட் வரும்பொழுது உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவலை அப்படின்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக உதவும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். Thank you.